நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் செயல்பாடுகள் அதிருப்தி அளிப்பதாக கூறி சமீப காலமாக முக்கிய நிர்வாகிகள் பலரும் கட்சியிலிருந்து அதிரடியாக விலகி வருகிறார்கள். விழுப்புரம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் விலகினார்கள். சமீபத்தில் விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்ட செயலாளர், நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த தமிழரசன் ஆகியோர் அதிரடியாக விலகினார்கள். இப்படி சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் பலரும் விலகி வரும் நிலையில் தங்களுக்கு கட்சியில் உரிய அங்கீகாரம் கிடைப்பதில்லை எனவும், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைப்பதில்லை எனவும், சீமான் தங்களை மதிப்பதில்லை எனவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். இந்த வகையில் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராயப்பன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.